Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். ஆஹ் நம்மோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் திரு எஸ் ஆர் சேகர் இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
பிரதமர் modi அவர்கள் அவருக்கு ஒரு ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்துருச்சு, அவரு பதவியிலிருந்து விலக போறாரு, அதுக்காக தான் ஆர் எஸ் எஸ் தலைமை அலுவலகத்துக்கு போயிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் திடீர் modi யுடைய ஆர் எஸ் எஸ் பவன்?
அதாவது bjp bjp அரசாங்கம் இதற்கு எதிராக வந்து நான் திமுக பேசுற வசனம் மாதிரி பேசல, தொடர்ந்து அவதூறுகள், கற்பனையான குற்றச்சாட்டுகள், ரூம் போட்டு உட்கார்ந்து எழுதுற எழுத்துக்கள் தொடர்ந்து வருது. மீடியா பலம் தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால அது ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு உயிரோடு இருக்கு, அப்புறம் காணாம போயிடுது. அதுல ஒன்றுதான் modi ரிட்டையர்மெண்ட். ரெண்டாவது விஷயம், நீ சொன்ன மாதிரி modi வந்து நான் வந்து மறுபடியும் ஒரு உற்சாகமான அல்லது ஒரு எலிவேட்டடு ஸ்பீச் அந்த மாதிரி பேசல. இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெறும். சாதாரண ஒவ்வொரு தொண்டனுடைய அந்தந்த கட்சியினுடைய கணிப்பு அது அதுவாக தான் இருக்க முடியும். அப்படி வெற்றி பெறுகின்ற போது modi தான் பிரதமராக இருப்பார். அதனால அவருக்கு ரிட்டையர்மெண்ட் என்பது அவர் நினைச்சாதான் உண்டு. முதல் பத்தாண்டு காலங்கள் வந்து ஆர் எஸ் எஸ் ஆபீஸுக்கு அவருக்கு போவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கல, அல்லது வந்து அவர் எதுக்காக போகலங்கிறது தெரியாது. ஆனால் இப்ப ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழா, நூத்தி இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட காங்கிரஸ் காணாமல் போனது, நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சி காணாமல் போனது, கரைந்து போனது.
ம்
ஆனால் நூறு வருஷங்களுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட ஆர் எஸ் எஸ் வந்து ஒரு ஆல மரம் போல ஐம்பது அறுபது அதனுடைய பரிவார இயக்கங்களோட இருபத்தி மூணாம் மா மாநில மாநிலங்கள் ஆட்சி, மத்திய ஆட்சியோட பிரம்மாண்டமாக இருக்கிறது. Politically, trade union, students, teachers, பால குழந்தைகள், மலைப்புற மக்கள், கிராமப்புற மக்களுக்கான இது வேரியஸ் ஆர்கனைசேஷன், அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத், அகில பாரதிய சம்ஸ்கிருத பாரதி, சம்கார் பாரதி, பல்வேறு அமைப்புகளோட இருக்கு. அதனால அதுக்கு அந்த நூற்றாண்டு விழாவுக்கு modi யினுடைய பின்னணி வந்து அரசியல் ரீதியா எல்லாருக்கும் தெரியும். ஆர் எஸ் எஸ் ரீதியா அவர் வந்து ஆர் எஸ் எஸ் உடைய பிரச்சாரகர். பிரச்சாரகர் சொல்றது முழு நேர ஊழியர், பிரம்மச்சாரியாக இருந்தா தான் அது எடுபடும். ஆஹ் அமைப்பு செயலாளர் குஜராத்தாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு முன்னால் இருந்தார். ஸ்ட்ரெயிட்டாவே come to politics, M L A M P எல்லாம் தேர்ந்தெடுக்க முடியல, எடுத்த உடனே சிஎம் அவர்.
ம்
அப்படி வந்தவர் வந்து அப்படி வந்து அதனுடைய பேக்ரவுண்ட் அவருக்கு. அந்த பேக்ரவுண்ட்ல நூறு ஆண்டுகள் ஆன அந்த ஆர் எஸ் எஸ்க்கு அதனுடைய முழு நேர ஊழியராக இப்போது போய் அந்த ஹெட்கேவார் என்ப என்கின்ற எங்களுடைய தலைவர், நானும் ஆர் எஸ் எஸ் காரர் தான், நானும் மூன்று ஆண்டு பிரச்சாரக்காரர் இருந்திருக்கேன், நானும் மூன்று ஆண்டு பயிற்சி முடிச்சிருக்கேன் ஆர் எஸ் எஸ்ல. அப்ப அதை ஆரம்பித்த ஒரு உத்தம புருஷன், அதனுடைய ஆரம்பித்த தலைவன், அந்த தலைவனுடைய நூறாவது ஆரம்பித்து நூறாவது ஆண்டுகளுக்கு சுவாகத பிரணாம் என்று சொல்வார்கள். அதாவது வந்து அதை ஆரம்பித்த தலைவனுக்கு சர்சங்க ஜாலக் பிரணாம், சுவாகத பிரணாம் என்று சொல்லி நம்மளுடைய யுகாதி விழா வந்து இன்னைக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் அதற்கு அஞ்சலி செலுத்துகின்ற, நமஸ்காரம் சொல்லுகின்ற, வணக்கம் சொல்லுகின்ற நிகழ்ச்சி. அதற்கு இவர் நூறாவது ஆண்டிலே போயிருக்கிறார். அதனால என்னைக்கும் போகாதவர் போனது அப்படிங்கிறத விட ஒரு முழு நேர ஊழியனாக இருந்த அந்த ஆர் எஸ் எஸ் பிரச்சாரக், இன்னைக்கு அவர் பிரச்சாரக் தான், என்னைக்கும் பிரச்சாரக்கான ஆர் எஸ் எஸ்க்கு தினசரி வேலையை செய்யலையே தவிர அதனுடைய லட்சியங்கள் கொள்கையை எடுத்து உலகம் முழுவதும் பரப்பி அதுதான் இன்னைக்கு ஆஹ் இந்த பாரத நாட்டை உலகத்துக்கு விஸ்வகுருவாக மாற்றக்கூடிய அதனுடைய பணிகள், உலக நாடுகளில் போனா இந்தியாவுடைய மதிப்பு மரியாதை உயர்ந்திருக்கிற தன்மை, இதெல்லாம் இதனுடைய அவுட்கம்.
ம்.
அதனால அதனுடைய காரணமாக அவர் சென்றார்.
அப்ப அவர் ஓய்வு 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 அறிவிக்க போறாரு அப்படின்னு சஞ்சய் ராவத் போன்ற தலைவர்கள் எல்லாம் சொல்றாங்க. அதுக்காக தான் அவர் ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துக்கு போனாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் அப்போ எப்படி பாக்குறது சார்? ஏன்னா எழுபத்தைந்து வயது அப்படிங்கிறத நெருங்குறதுனால அவர் அவர் எழுபத்தைந்து வயதை நெருங்குறாரு, அந்த நேரத்துல அவரு ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துக்கு போறாரு. இதெல்லாம் ஒரு கோயின்சிடென்ஸ் தான் நடக்குதா?
அதாவது சொல்லுகின்ற விஷயம் யார் சொல்லுகிறார் என்பதை பொறுத்து அதை கவனிக்கலாம் அல்லது கவனிப்புக்கே அது தகுதி இல்லைன்னு சொல்லி விளக்கலாம். சஞ்சய் ராவத் சொல்வதெல்லாம் ஒரு கொஸ்டினாக எடுத்து பத்திரிகையாளர் கேட்பது அவர்களுடைய இயற்கையான ஏற்கனவே இருக்கக்கூடிய தரத்துக்கு குறைவாக போய்விடுங்கிறது தான் என்னுடைய கணக்கு. முழுக்க முழுக்க bjp பிஜேபியினுடைய எதிரி, அதான் என்ன சொல்லலாம், விஷம் உமிழ்பவர். அவர் ரூமுக்குள்ள உட்கார்ந்து ஒரு கருத்து சொல்லுவாருன்னா அதை கேட்கறது ஆர் எஸ் எஸ்ல இருந்து யாராவது சொன்னாங்களா, பிஜேபியில இருந்து யாராவது சொன்னாங்களா, நடுநிலை யாராவது சொன்னாங்களா, இதே மாதிரி ஏற்கனவே அக்ரிமெண்ட் இருக்கா, ஒண்ணுமே கிடையாதுங்கிற பிறகு ஃப்ளோட் பண்ணப்பட்ட விஷயம் இது, இதில் உண்மை இல்லை. எழுபத்தஞ்சு வயசுங்கிறதெல்லாம் நீங்க வந்து ஏற்கனவே அது ஒரு காரணம், அது எங்கேயும் ஒரு நிர்ணயம் கிடையாது. அதை சொல்லி நாம பல பேரை நிறுத்தணுங்கிறது கிடையாது. நம்ம பத்திரிகை ஊடகங்கள் மற்றவைகள் வந்து எழுபத்தஞ்சு வயசுக்குள்ள வருது முடிஞ்சு, இப்ப எழுபத்தஞ்சு வயசை தாண்டி பல பேர் பொறுப்புல இருக்காங்க, பல பேர் கவர்னர்களா இருக்காங்க, அந்த மாதிரி பல பேர் இருக்கிறாங்க. தகுதியும் திறமையும் தேவையினுடைய அடிப்படையில ஆஹ் நாம் முடிவு செய்கிறோமே தவிர வயதை பொறுத்து அல்ல.
ரெண்டாயிரத்தி பதினாலுல அதெல்லாம் சொல்லப்பட்டது இல்ல சார், அத்வானி இவர்களுக்கெல்லாம் ஏன் பதவி?
சரி, அதை சொல்லப்பட்டதாக வச்சுக்குவோம், சொல்லப்பட்டதாக வச்சுக்குவோம்.
ஆ.
இன்றைய தேவை modi யினுடைய தேவை, நாட்டுக்கு தேவை. அதனால கட்சியினுடைய மிக முக்கியமான மையக்குழு என்கிற அகில இந்திய செயற்குழு அதை முடிவு செய்யும்.
ம்.
அது முடிவு செய்து வேண்டாம் என்றால் வேண்டாம், வேண்டும் என்றால் வேண்டும்.
ம். நான் ஒரு சந்தேகத்தை மட்டும் கேட்கிறேன். சஞ்சய் ராவத் சொல்றாரு, ஆர் எஸ் எஸ் உடைய பாலிசியை வைத்துதான் ஆஹ் இப்படி பேசுறாங்க, ஆஹ் எழுபத்தைந்து வயதுல ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறது ஆர் எஸ் எஸ் உடைய பாலிசி. அப்படி எந்த பாலிசியும் ஆர் எஸ் எஸ்ல இல்லைங்கிறீங்களா?
இங்க ஆர் எஸ் எஸ் எழுத்துப்பூர்வமான எந்த விஷயம் கிடையாது. ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு அப்பாவுக்கு என்ன வேலை, அம்மாக்கு என்ன வேலை, மகளுக்கு என்ன வேலை, மகனுக்கு என்ன வேலை, எழுத்துப்பூர்வமா கிடையாது. குடும்பம் வந்து ஹோமோஜினஸ், மனதால் இணைக்கப்பட்டது. வார்த்தைகளால், பத்திரிகை ஏதாவது புத்தகங்களில் எழுதப்பட்ட வார்த்தைகளால் எழுதப்பட்ட கான்ஸ்டிடியூஷன் எல்லாம் கிடையாது குடும்பத்துக்கு. பரம்பரை பரம்பரையாக நாம் கடைபிடித்து வருகின்ற இது. அதே மாதிரி தான் ஆர் எஸ் எஸ் இயக்கமும். ஆர் எஸ் எஸ் இயக்கத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் அவர்களும் கான்ஸ்டிடியூஷன் கிடையாது. ஏன் கொஞ்ச நாளைக்கு முன்னால்னா இடையில ஏதோ இந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து ஒரு தகராறு பண்ணாங்க, ஒரு அமைப்பு என்பதாலே இதை வந்து இதை பண்ண அதை பண்ண சொன்னாங்க. அதனால அதுக்கு ஏதாவது எழுதப்பட்டிருக்கலாம், அதை பத்தி சரியான தகவல் இல்லை. ஆனால் ஆர் எஸ் எஸ் என்பதுல குடும்ப ரீதியான இந்து சமுதாயம் என்கின்ற மொத்த சமுதாயம் ஒரு குடும்பம் நினைக்கிறேன், அங்க எழுத்துப்பூர்வமா எதுவும் கிடையாது. வாய்மொழியாக நாம் ஏற்றுக்கொள்கின்ற விஷயமாக ஏதாவது முடிவு செய்யப்பட்டிருக்கலாம். அதனால அது என்ன முடிவு செய்யப்பட்டார்லாம் தெரியாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த கம்யூனிஸ்ட் கட்சியில உங்க லெவல்ல சொன்னோம்னா போலிட் பீரோ அந்த மாதிரிலாம் நம்ம கிடையாது. ஒரு மையக்குழுன்னு சொல்லுவாங்க, கோர் கமிட்டி. அதுல வந்து முக்கியஸ்தர்கள் ஒரு பத்து இருபது பேரு, கட்சியினுடைய தலைவர், கட்சியினுடைய அமைப்பு செயலாளர், அந்த மாதிரி எல்லாம் உட்கார்ந்து பேசுவாங்க. அதுல பேசி எடுக்கிற முடிவுல அவர் தொடருவாரா மாட்டாரா என்பது அந்த காலகட்டம் வரும்போது தீர்மானிக்கப்படும். இப்ப வந்து சஞ்சய் ராவத்தை வச்சு பேசுகின்ற பேச்சு வந்து இயற்கையான அரசனுடைய, திமுக அரசனுடைய தோல்விகளை மாற்றுவதற்கு மடைமாற்றம் செய்கின்ற டீலிமிட்டேஷன் மாதிரியாக ஒரு விஷயமாக நான் கருதுகிறேன்.
என்ன சார் இப்போ பாஜக யாரோடு தமிழ்நாட்டுல கூட்டணி வைக்க போகிறது? அதிமுகவோடு கூட்டணி பேசுறோம் அப்படின்னு amitsha சொல்றாரு. பட் இங்க அதிமுக அதுக்கு எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. பட் வெளிப்படையா amitsha சொல்றாரு, யாரோடு கூட்டணி, என்ன பார்வை, எதற்கு எடப்பாடி ஆஹ் amitshaவை சந்தித்தார் அப்படிங்கிற டெல்லி தகவல்கள் என்ன சொல்லுது சார்?
ஒரே லைன்ல சொல்றேன் கோபாலகிருஷ்ணன், தமிழ்நாட்டில் ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும், சாராய ஆறு வெள்ளமாக ஓடுவதை தடுக்க வேண்டும், தமிழ்நாட்டு மக்களுக்கு நிம்மதியும் வளர்ச்சியும் தர வேண்டும். ஒரே லைன்ல amitsha சொல்லிட்டார்.
இதற்கு என்ன தேவை, எப்போது தேவை, எப்படி தேவை, யார் யார்கள் தேவை, இது எல்லாத்தையும் bjp முடிவு செய்து அவர்களோடு தேவையான பொழுதிலே கூப்பிட்டு பேசி கைகோர்த்து ஒன்றிணைந்து வேலை செய்ய.
கூப்பிட்டு பேசில மிரட்டி ஆஹ் எங்களோடு நீங்க கூட்டணியில இருக்கணும் அப்படின்னு ஒரு கட்டமைப்பீங்களா?
நீங்க வந்து தினகரன் பாப்பரை ரெகுலரா படிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் தான் சரண்டர்னு எழுதுவாங்க, மிரட்டுவோம்னு எழுதுவாங்க. ஆஹ் அந்த மாதிரி bjp யில கிடையாது. அப்புறம் தமிழ்நாட்டுல வந்து ஒரு கலாச்சாரம் இருக்கு. மத்திய அரசாங்கம், காங்கிரஸ் அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கத்தை இருந்த எந்த அரசாங்கமா இருந்தாலும் மிரட்டி, இடி ரைடு அந்த ரைடுன்னு மிரட்டி அப்படியே காரியம் செஞ்சு தொடர்ந்து ஒரு முப்பது நாற்பது ஆண்டு காலங்கள் அப்படி இருந்து பழக்கப்படுத்தி விட்டார்கள். அதனால மத்திய அரசு என்றால் மாநில அரசை மிரட்டும் இந்த மாதிரி கவர்மெண்ட் ஏஜென்சிஸை வச்சு என்று ஒரு வழக்கம் ஏற்பட்டதுனால bjp அப்படிதான் பண்ணும் அப்படிங்கிற ஒரு பேச்சு. அதனால எங்களுக்கு மிரட்டுறதுக்கு அபிப்பிராயம் கிடையாது, மிரட்டுகின்ற பழக்கம் கிடையாது. அதனால இந்த அதிமுக எல்லாம் போட்டு மிரட்டுறதெல்லாம் கிடையாது. நீங்க வேணா வசனம் எழுதி பரபரப்பு செய்திகளுக்காக அந்த வார்த்தையெல்லாம் போடலாம், அது உங்களுடைய உரிமை, ரைட்.
ஆனா அதிமுக நாங்க பாஜகவோடு கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பாஜகவுடைய சட்டமன்ற கட்சியினுடைய தலைவர் சொன்ன ஒரு விஷயம்தான், அதிமுக கூட்டணி சேர்க்கிறதுல ஒரு பெரிய விஷயம் இல்ல, அப்ப கூட அது பேசு பொருளாகல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களே தன்னுடைய மூத்த முன்னாள் அமைச்சர்களோடு டெல்லியில போய் சந்திச்சதை பார்க்கும் போது கிட்டத்தட்ட ஆமா அதிமுகவை எளிதா ஏதோ ஒரு வகையில கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு காய் நகர்த்தல் இருக்குது.
இது என்ன செஸ் விளையாட்டா ஒரு காயம் தூக்கி போடுறதுக்கு?
அப்படிதான் தெரியுது. நீங்க அவர் போறாரு, அதுக்கு அடுத்து செங்கோட்டையன் போறாங்க, எல்லாருக்கும் டைம் உடனே உடனே கிடைக்குது.
கோபாலகிருஷ்ணன், எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் எல்கேஜி ஸ்டூடெண்ட் அல்ல. ஒரு தமிழ்நாட்டினுடைய முதல் மந்திரியாக நான்கு ஆண்டு காலங்கள் இருந்திருக்கிறார். அதற்கு முன்னால பத்து பதினைந்து ஆண்டு காலங்கள் மந்திரியாக இருந்திருக்கிறார். இப்ப கூட அதனுடைய கட்சியினுடைய தலைவராக இருந்திருக்கிறார். ஒரு ஸ்டேட்ஸ்மேன், ஒரு பெரிய பொலிட்டீஷியன் அண்ட் ஸ்டேட்மேன். அவரை போய் நீங்க வந்து அவ்வளவு குறைவாக மதித்து மதிப்பிடுவது எனக்கு மனம் வருத்தமாக இருக்கிறது. அதனால அவரை வந்து தூக்கிட்டு போய் மிரட்டி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் அவரை தரக்குறைவாக பேசுவதாக நான் கருதுகிறேன். அதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே மாதிரி மனிதர்களை மதிக்கின்ற கட்சி பாஜக அதையெல்லாம் செய்யாது என்பதை எத்தனை முறை சொன்னாலும் பிரஸ்காரங்க ஏத்துக்க போறதில்லை. காய் நகர்த்துனீங்க, மிரட்டினீங்க, சரண்டர் ஆனீங்க, இந்த மாதிரியான லாங்குவேஜை மட்டுமே பேசுவது தமிழக பத்திரிகையாளருக்கு வழக்கம் என்பதாலே அதற்கு பதில் சொல்வதற்கு என்கிட்ட பதில் இல்லை.
செங்கோட்டையன் ஏன் போனார்? முந்தின நாளே பிரதான எதிர்கட்சி தலைவர் தமிழ்நாட்டுல அதிமுக பொதுச் செயலாளர் அவங்கள சந்திச்சுட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் திரு செங்கோட்டையன் போறாரு. அதுக்கு முன்னாடியே செங்கோட்டையனை வைத்து பாஜக ஆஹ் இயக்குகிறது அப்படிங்கிற பேச்செல்லாம் பேசப்பட்டு கொண்டிருந்தது. பட் கிட்டத்தட்ட அதை ஊர்ஜிதப்படுத்துற மாதிரி டெல்லிக்கு அவர் போயிருக்காரு.
செங்கோட்டை ஏன் போனாருங்கிறத கேட்க வேண்டியது நீங்க செங்கோட்டையன்ட்ட தான் கேட்கணும், என்கிட்ட கேட்குறீங்க. ரெண்டாவது வந்து காய் நகர்த்துகிறது அப்படிங்கிறதெல்லாம் சொல்றீங்க, செங்கோட்டையனை வச்சு காய் நகர்த்துகிறது. சார், அவர் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில இருக்கக்கூடிய அவருடைய தலைவர் eps, இபிஎஸ்க்கும் இவருக்கும் கட்சிக்குள்ள என்ன முரண்பாடுங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு செங்கோட்டையன் அதிமுக தான் இருக்காரு, இன்னைக்கு அந்த கட்சியினுடைய தலைவர் eps தான். அவரை பார்த்து விட்ட பிறகு, அவர் போய் amitsha வை சந்தித்து விட்ட பிறகு செங்கோட்டையனை நாங்கள் எதற்கு கூப்பிடணும், பேசணும், அதெல்லாம் அவசியமே இல்லையே. தலைவனையே சந்திச்சதற்கு பிறகு முரண்பாடுகள் அவங்க கட்சிக்குள்ள தான், எங்களுக்கு முரண்பாடு இல்லை.
பொதுச் செயலாளர்கிட்ட சொல்லாமலேயே போயிருக்காரு. பொதுச் செயலாளர்கிட்ட கேட்கும் போது எனக்கு தெரியல எதுக்கு போயிருக்காரு, அந்த அளவிற்கு அவர் போயிருக்காரு சார்.
அவர் அந்த அளவுக்கு போயிருக்கிறார் என்றால் அந்த அளவுக்கு ஏன் போறார் என்று நீங்க கேட்க வேண்டிய இடம் E P S, not S R Sekar.
இல்ல அவர்கிட்ட கேட்கலாம். ஆனா பாஜக தரப்புல யாரை சந்தித்தாங்க, அங்கிருந்து வந்த அழைப்பின் பேர்ல தான் போயிருக்காங்க அப்படிங்கிற அந்த தகவலை உங்ககிட்ட இருந்து தான் சார் கேட்க முடியும் நானு.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரு பத்திரிகையாளரா நீங்க என்னதான் வந்து bjp மேல ஆர்வமும் ஆசையும் ஒருவேளை வந்து bjp கூடாது என்ற எண்ணம் ஒருவேளை இருக்குமானால் அது இருந்தால் கூட ஒரு கேள்வி கேட்கிறேன், அதிமுகவுடன் கூட்டணி இருக்க வேண்டும் என்று பாஜக முடிவு செய்து விட்ட பிறகு அதற்காக eps அவர்கள் டெல்லி சென்று amitsha வை பார்த்து ஒரு உடன்பாடு ஏற்பட்ட பிறகு செங்கோட்டையனை bjp அழைத்தால் என்ன ஆகும் என்பது சாதாரண ஒரு அரசியல்வாதியும் தெரிஞ்சுப்பான். அந்த கட்சிக்குள்ளார ஒரு மனத்தாங்கல் வராதா, ஒரு கன்ஃபியூஷன் வராதா? நாங்களே உருவாக்கிய ஒரு கூட்டணியை உடைப்பதற்கு நாங்களே முயற்சி செய்வோமா, ரெண்டு கேம் விளையாடுவோமா? அது bjp க்கு வழக்கமும் இல்லை, பழக்கமும் இல்லை. செங்கோட்டையன் எதற்கு போனார், என்ன என்ன பேசினார் என்பதையெல்லாம் கேட்க வேண்டியது ஒருவேளை அவரை சந்தி அவர் யாரை சந்தித்தாரோ அவரை கேட்கணும். இல்லைன்னா நீங்க செங்கோட்டையனை கேட்கணும். நீங்க வந்து தப்பான நபர் கேட்கறீங்க, நானால அதற்கு பதில் சொல்லுவேன்.
செங்கோட்டையனுக்கு எப்படி Appointment கிடைச்சது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு சார். ஆஹ் நிதி அமைச்சர்கிட்ட என்ன இஷ்யூக்காக சந்திச்சார் அப்படிங்கிறத தாண்டி எப்படி Appointment கிடைச்சது, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எஸ்ஆர் நல்லா தெரிஞ்சிருக்கும்.
இல்ல இப்ப இல்ல நான் ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப கோபாலகிருஷ்ணன் வந்து ஒரு Appointment இன்ன ஒரு காரணத்துக்காக எனக்கு வேணும்னு சொல்லி மாண்புமிகு நிர்மலா அம்மாவுக்கு நீங்க ஒரு கடிதம் போடுங்க, உங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ள பதில் வரும். Appointment உண்டு இல்லை, இந்த பிரச்சனையை தீர்த்துட்டோம், ஏதோ ஒன்று வரும். நம்மளுடைய bjp மந்திரிகள் எல்லாரும் ஆக்சசபிள் ஆக்சசபிள் அவர்களை நீங்கள் அணுக முடியும், பார்க்க முடியும், பேச முடியும்.
இல்ல
Prime minister home minister tightly ஷெட்யூல்னால கொஞ்சம் லேட்டா வரலாம்.
ஆ.
உங்களுக்கு Appointment. மற்றவங்க எல்லாம் உடனே Appointment கொடுப்பாங்க ஒரு வாரம் பத்து நாள்ல. அப்புறம் செங்கோட்டையன் மந்திரியாக இருந்தவர், பல ஆண்டு காலங்கள் மந்திரியாக இருந்தவர், very senior politician.
O P S sir, O P S எல்லாம் டெல்லியிலேயே சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து இருக்காங்க சார். அப்ப அப்படிலாம் கிடைக்கல சார்.
நீங்க எப்ப சொல்றீங்க, எதுக்கு சொல்றீங்கன்னு தெரியல எனக்கு.
ஆ.
அந்த அந்த சரித்திர நிகழ்வுகள் எல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. நீங்க காலம் குறிப்பிட்டு சொன்னீங்கன்னா அது ஒரு வேளை நானும் ரெஃபரன்ஸ் பண்ணி கேட்டுட்டு உங்களுக்கு பதில் சொல்லுவேன்.
அப்ப இப்போதைக்கு kasenkottaian Appointment கேட்டு அங்க எஸ் சொல்லி போயிருக்காங்க இந்த நேரத்துல, அப்படி எடுத்துக்கலாம்.
இல்ல நீங்க என்ன கோபாலகிருஷ்ணன், நீங்க என்ன வேணாலும் எழுதிக்கலாம். அதனால செங்கோட்டையன் அவர்கள் ஒரு சீனியர் பொலிட்டீஷியன், மந்திரியாக இருந்தவர். நான் வந்து பத்திரிகையாளருடைய பார்வைக்கே விட்டுறேன். செங்கோட்டையன் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக நிர்மலா மாவட்ட Appointment கேட்டாருன்னு நீங்க அதனால போனாருன்னு நீங்க எழுதலாம். இல்ல நிர்மலா அம்மா அவர்கள் செங்கோட்டையனை கூப்பிட்டு வாலண்டியர் எல்லாம் நீங்க வாங்க, உங்கள்ட்ட அரசியல் பேசணும், தமிழ்நாட்டின் அரசியல் பேசணும் சொல்லி அதுக்கு மேல இன்னும் எக்ஸ்ட்ராவா எழுதிக்கலாம்.
கிட்டத்தட்ட ஒரு ஷிண்டே மாதிரி செங்கோட்டையனை உருவாக்க பார்க்கிறார்களா?
கோபாலகிருஷ்ணன், நான் வந்து எல்லா ஊடகங்கள்ல போகின்ற போது ஸ்பெகுலேட்டிவ் முழுவதுமாக நீங்களாக அனுமானிக்கின்ற கேள்விகள் கேட்கும்போது அதுக்கு நான் ஒரு பதில் தான் சொல்லுவேன். நான் வந்து இன்சிடென்டலி நான் வந்து post graduate in journalism and mass communication out of இன்ட்ரெஸ்ட்ல படிச்சது. அதுல ஒரு பாடம் வந்து சென்சேஷனல் ஜேர்னலிசம்.
ம்.
அதாவது அது ஒரு நூறு நூத்தி ஐம்பது பாடங்கள் கொண்ட சிலபஸ். நீங்க அந்த ஒத்த சென்சேஷனல் ஜேர்னலிசம் மட்டுமே எடுத்து நீங்க முழுவதுமாக கேள்வி கேட்டா எங்களுக்கு எப்படி பதில் சொல்ல முடியும்? தமிழ்நாட்டினுடைய சென்சேஷனல் ஜேர்னலிசம் ஆரம்பிச்சது ஜூனியர் விகடன் தான். அதுல இருந்து எல்லாருமே அல்லைடு ஜூனியர் விகடனாக மாறிட்டாங்க என்பதாலே சென்னை செங்கோட்டையன் தமிழ்நாட்டின் ஷிண்டேவா அல்லது மகாராஷ்டிராவுடைய செங்கோட்டையன் ஷிண்டே இப்படின்னு என்ன வேணாலும் நீங்க கேள்வி கேட்டு எங்களுக்கு இதுக்கெல்லாம் பதில் சொல்வதற்கு தெரியாது. ஏன்னா நாங்க டைரக்ட் பாலிடிக்ஸ் தான் பேசுவோம்.
ம்.
அனுமானிக்கப்பட்ட பாலிடிக்ஸ் எங்கள்கிட்ட கிடையாது. அனுமானிக்கப்பட்ட பாலிடிக்ஸா இருந்ததுன்னா நாங்க தமிழ்நாட்டுல இந்த திராவிட கட்சிகளை எப்படியோ வறுத்தெடுத்திருப்போம். ஏன்னா அப்படி அதுக்குத்தான் அவர்கள் பழக்கப்பட்டவர்கள், அதுக்குத்தான் அவர்கள் பயந்தவர்கள். அது எங்களால செய்ய முடியாது.
ஆஹ் தேர்தல் வரப்போகுது, அதை முன்னிட்டு நீங்க கேரளாவை பார்த்தீங்கன்னா மாநில தலைவரா ராஜீவ் சந்திரசேகர் ஆஹ் அவரை போட்டு இன்னும் இன்னொரு வடிவம் தேர்தலை கொண்டு வரணும்னு கேரளால இது பண்றாங்க. அந்த நேரத்துல தமிழ்நாட்டுல இன்னும் பரபரப்பாகுது. அதிமுகவோடு கூட்டணி வைக்கணும்னா இன்னொரு தலைவர் இங்க வர வேண்டும் அப்படிங்கிறது இந்த நேரத்துல பரபரப்பா பேசப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். சோ Annamalai தலைமை, இது Annamalai கிட்டே கேட்கப்பட்ட கேள்விதான். தலைமையிலிருந்து அதிமுகவோடு இணையறதுல ஒரு சிக்கல் எடப்பாடிக்கு தொடர்ந்து இருந்துட்டே இருக்கும் அப்படிங்கிறது.
Annamalai யும் சொல்றாரு பாஜக வளர்ச்சி தான் எனக்கு முக்கியம். இன்னொரு பார்வையில சொல்றாரு திமுகவை அகற்றுறதுதான் முக்கியம், பாஜக வளர்ச்சியை விடவும் திமுகவை அகற்றுறது எனக்கு பிரதானம் அப்படிங்கிறாரு. எப்படி புரிஞ்சுக்கிறது? தலைமையில மாற்றம் ஏதாவது வரப்போகுதா?
Annamalai தலைமையிலே மாற்றம் என்று பரபரப்பாக பேசப்படுவதாக நீங்க சொன்னீங்க. எனக்கு எங்க அந்த பரபரப்பு இருக்குன்னு தெரியல, உங்கள்ட்ட தான் பரபரப்பு இருக்கு சார்.
மாலை பத்திரிகை வரைக்கும் மாலை பத்திரிகை வரைக்கும் நான்
நீங்க போடலாம் சார். சார் பரபரப்பு யா யா உங்களுடைய பேச்சுரிமை எழுத்துரிமை இருக்கு, அதனால நீங்க எழுதுவீங்க. எங்களுடைய பார்வையில நீங்க என்ன வேணாலும் எழுதுவீங்க, எங்களுக்கே தெரியாத விஷயங்களை எழுதுவீங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி எட்டு ஒரு மூன்றாண்டு காலங்கள் அவருக்கு செகண்ட் டேர்ம் இருக்கிறது. அவர் விரும்பினால் அதில் தொடரலாம். அதனால அந்த வகையில வந்து பார்ட்டியினுடைய கான்ஸ்டிடியூஷன் ரெண்டாவது தடவையும் அவர் இருக்கலாம். அவர் எந்த ஒரு இடத்துலையும் போறேன்னு சொல்லல. கட்சி மற்றும் தொண்டர்கள் அத்தனை பேர் விருப்பமும் அவர் தொடர வேண்டும் என்பதுதான். இந்த சூழ்நிலையில அவரும் வாயை திறந்து நான் போக போறேன்னு சொல்லல. நீங்களாக ஸ்பெகுலேட்டிவ் விஷயங்கள்ல அவர் இருப்பாரா மாட்டாரா, தொடருவாரா தொடர மாட்டாரா, எக்கச்சக்க ஊகங்கள். ஏனென்றால் அதிமுக கூட்டணி தமிழ்நாட்டில் வலுவாக அமைந்துவிடக் கூடாது, தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய பலத்தை பெற்றுவிடக் கூடாது என்று எங்களுடைய எதிரிகள் நினைக்கிறார்கள். அதனால் அந்த அந்த ஊடக பலத்தை வைத்து இதற்கு எதிரான கருத்துக்களையும் பரபரப்புகளையும் அவர்கள் கசிய விடுகிறார்கள். இந்த கசிய விடுவதன் மூலமாகவே தேசிய ஜனநாயக கூட்டணி வலுப்பெறுகிறது, வலுவாக இருக்கிறது என்று புரிகிறது. ஏனால் எப்போதுமே என்னுடைய பலம் என் எதிருடைய ரியாக்ஷன் வச்சுதான் இருக்கு. எதிரி பயங்கரமா ரியாக்ஷன் பண்ணானே என் பலம் கூடிக்கிட்டே வருதுன்னு அர்த்தம். எனவே என்டிஏனுடைய பலம் கூடுவதாலே இப்படிப்பட்ட கற்பனையான பிரச்சாரங்கள் கசிய விடப்படுகிறது. கட்சியில் அந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நல்லா தான் இருக்கு. அதை இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளார நீங்க பார்க்க போறீங்க.
நன்றி சார், நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி.
நன்றி கோபாலகிருஷ்ணன்.
நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம்.